Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் அவல் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா சூப்பரான சுவையான ரெண்டு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஒன்று வந்து அவல் கேசரிங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரெண்டாவது வந்து அவல் லட்டு. மூணே பொருட்களில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போது முதல்ல அவல் கேசரி செஞ்சிடலாம். அவல் கேசரி செய்கிறதுக்கு ஒரு சலடை எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அவலை போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஏதாவது தூசி மண் இருந்ததுன்னா அது வந்து வந்துடும். லேஸ் அவல் பயன்படுத்தியிருக்கேங்க. கெட்டி அவலும் கிடையாது, பேப்பர் அவலும் கிடையாது, லேஸ் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் லேஸ் அவலுக்கு பதிலாக கெட்டி அவல் கூட பயன்படுத்தலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இப்போது வறுத்து எடுத்து வைக்கிற முந்திரி பருப்பை இன்னும் கொஞ்சம் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லட்டு செய்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து திராட்சை சேர்க்கலைங்க, முந்திரி பருப்பு மட்டும்தான் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். கேசரிக்கும் சரி லட்டுக்கும் சரி. இப்போ இதே நெய்யில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அவலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தாலே போதும். நான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்க கப் வந்து ஒரு கப் அளவு வந்து 250 ml cup, 250 ml அளவுடைய 1/4 லிட்டர் அளவுடைய கப் வந்து எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். இதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், அவல் நல்லா வந்து வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு ரவையாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக பொடியாக வேண்டாம், கொஞ்சம் ரவையாக வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வாணலிலேயே 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப் அவல் எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா வந்து கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரவை பதத்துக்கு பொடிச்சு வச்சுருக்க அவல் வந்து சேர்த்துடலாம். சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்க் போட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆயிரும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இந்த தண்ணியெல்லாம் இழுத்து அவல் நல்லா வெந்து பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாங்க. 3/4 கப் நாட்டு சர்க்கரைன்றது இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துகிறதா இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். கூட கொஞ்சமாக வந்து கேசரி கலர் வந்து சேர்த்துக்கோங்க. கேசரி பவுடர் கலர் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை பயன்படுத்திருக்கனால இதுவே நல்ல ஒரு கலர் இருக்கும். இப்போ நாட்டு சர்க்கரை போட்டதும் கொஞ்சம் லேசாக இலகி வருங்க. இலகி வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு திக்கானதும் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கும்போதே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆனதும் கரெக்டாக கேசரியோட கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு வந்துடும். கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுருங்க.
ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஸ்வீட்டே செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி ரொம்ப சுலபமாக அவல் கேசரி செஞ்சிடலாம். இப்போ நல்லா வந்து நெய் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த கேசரியோடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு 5-10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. சூப்பரான அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது அவல் லட்டு செஞ்சிடலாங்க. அவல் லட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 கப் அளவுக்கு லேஸ் அவல் போட்டுக்கலாம். வெறும் வாணலிலேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் அவல் நல்லா வந்து வறுத்துட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக வரும். 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. இது கூடவே 2 கப் அவலுக்கு அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை போட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக பொடிச்சாச்சு. இப்போது ஸ்டவ்வில் அதே வாணலியை வச்சு இதில் 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டுக்கிறேங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக விட்டுற வேண்டாம், 1/4 கப் அளவுக்கு மட்டும் போதும். நாட்டு சர்க்கரை பயன்படுத்தியிருக்க இடத்துல நீங்கள் பொடிச்ச வெல்லம் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சதும் பாருங்கள், நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்ததும் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்க அவலையும் வேர்க்கடலையும் பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்துடலாம். பொடியை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இந்த பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப சுலபம் தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட கெடாது. இப்போது இந்த வெள்ளை தண்ணி ஃபுல்லாக நல்லா இழுத்துருச்சு பாருங்கள். தண்ணி கொஞ்சமாக விட்டு வெல்லத்தை வந்து கரைச்சிக்கோங்க. அப்போ தான் கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வரும். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் இழுத்துருச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இது வந்து வீட்டில் செஞ்ச நெய் தாங்க. நெய் நல்லாவே கெட்டியாயிருச்சு.
நெய்யை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும்போதே நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் நம்ம வந்து எடுத்து லட்டு பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை இறக்கி வச்சிடுறேன். இது நல்லா சூடு ஆறட்டும். இப்போ பாருங்கள், இறக்கி வச்சுட்டேன். இது இன்னும் கொஞ்சம் சூடு ஆறணும். இது நல்லா சூடாறுனதும் நல்லா ஒரு தடவை எடுத்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா சூடு ஆறிடும். நீங்கள் ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் சூடு ஆறிடும். நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு கொஞ்சம் வச்சுருக்கேங்க. இது கூட சேர்த்து வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். லட்டு பிடிக்க ரொம்ப சுலபமாக இருக்கும். உதிர்ந்துலாம் போகாதுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் லட்டு பிடிக்கவும். இந்த மாதிரி லட்டு செஞ்சுட்டு கம்ப்ளீட்டாக சூடாறுனதும் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் கெடாது. ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். நம்ம எடுத்திருக்க இந்த 2 கப் அவலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து ஒரு 17 லட்டு கிட்ட வரும் இந்த சைஸ்லங்க. ஒரு முந்திரி பருப்பு வச்சு வச்சு இந்த மாதிரி லட்டுக்கு உருட்டிக்கோங்க. சூப்பரான சுவையான அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவே இருக்கும், கெட்டியாகவும் இருக்காது. நல்லா சாஃப்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி 2 ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.